வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய அக்ஷய திருதியையில் ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், தனுசு ஆகிய இந்த ஐந்து ராசி மக்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் சார்ந்த பாக்கியமாக இருக்கும் என்று இந்த கிரக நிலைகள் கூறுகின்றன. அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதிவளம் மற்றும் செழிப்புடன் இந்த மேற்கூறிய ராசிகளை ஆசீர்வதிக்க இருக்கிறது. அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தின் மிகவும் மங்களகரமான நேரமாக இருக்கிறது. இந்த அருமையான நேரம் மே மாதம் நம் வீடுகளுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அட்சய திருதியை நம் மக்கள் முழுவதும் மிகுந்த நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் ஆடம்பரத்துடனும் கொண்டாடப்படுகிறது. இது இந்த மாதத்தில் சுக்கலபட்ச திருதியை அன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த அட்சய திருதியை நிதி செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்துடன் தொடர்புடையது. மேலும் அட்சய திருதியை அன்று லட்சுமி தேவி மற்றும் விஷ்ணுவை நாம் முக்கியமாக வணங்க வேண்டி இருக்கிறது. விஷ்ணுவையும் லட்சுமி தேவியும் சேர்த்து நாம் வணங்க வேண்டும். அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் மிகவும் மங்களகரமானதாகவும் இருக்கும். காரணம் என்னவென்றால் அந்த நாளில் பல நம்பிக்கைக்குரிய யோகங்கள் உருவாகின்றன. அன்று கஜகதி கஜகேசரி யோகம் போன்றது மட்டுமல்லாமல் மேஷ ராசியில் இருக்கும் சூரியனுடன் சுக்கிரன் இணைந்து ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். சுக்கிர ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். மேலும் சனி தனது மூலஸ்தானத்தில் இருப்பதால் சஷராஜ யோகத்தை உருவாக்குகிறார். அதுபோல மீனராசியில் செவ்வாய் மற்றும் புதன் சேர்ந்து தனயோகத்தை உருவாக்குகிறார்கள். இத்துடன் ரவி யோகமும் இந்த நாளில் உருவாகிறது. இந்த அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து மேற்கூறிய ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்வில் செழிப்பையும் முன்னேற்றத்தையும் தரும் மகாவிஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் அருளால் எல்லா ராசி மக்களும் தங்கள் பொன்னான காலங்களால் அதிர்ஷ்டம் பெற்று தங்களை தாங்களே அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அட்சய திருதியை மே மாதம் பத்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. பஞ்சாங்கத்தின்படி இது மே பத்தாம் தேதி அதிகாலை நாலு மணி பதினேழு நிமிடத்துக்கு தொடங்கி மறுநாள் மே மாதம் பதினோராம் தேதி மதியம் இரண்டு மணி ஐம்பது நிமிடத்திற்கு வரை நீடிக்கிறது. அன்றைய திருதியில் ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், தனுசு ஆகிய இந்த ஐந்து ராசி மக்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த பாக்கியமாக இந்த அதிர்ஷ்ட திதியை அக்ஷய திருதியை இருக்கிறது. ரிஷபராசி மக்களை பற்றி பார்க்கும்போது இந்த நாளில் உருவாகும் இந்த சுபயோகங்கள் ரிஷபராசி மக்களுக்கு சாதகமான பலன்களை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பல புதிய வாய்ப்புகளையும் அது சிறந்த ஆதாயத்தையும் பெறுவார்கள். திடீரென்று எங்கிருந்தோ பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இவர்கள் வசம் வந்து சேரும். பொருளாதார நிதி ஆதாயங்கள் காரணமாக தடைப்பட்ட சில வேலைகளை இப்போது இவர்களால் முடிக்க முடியும்.
இவர்கள் தங்கள் பணத்தை எங்காவது முதலீடு செய்வது பற்றி யோசிக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய தன்மையில் இவர்கள் சொத்து சுகம் வண்டி வாகனம் வாங்கி மகிழ்வார்கள். மேலும் சிலர் பழைய முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானம் பெறுவதற்கு உண்டான வழிகளும் இவர்களுக்கு கிடைக்கும். இந்த ரிஷபராசி மக்கள் தங்கள் தொழிலை நலமுடனும் வளமுடனும் நடத்தி அதில் ஒரு நல்லதொரு ஆதாயமும் முன்னேற்றம் அடைந்து சமூகத்தில் நல்லதொரு குடும்ப வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் மகிழ்ந்து வாழ்வார்கள் என்று நம்பலாம். அடுத்து மிதுனம். அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிதுனராசி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் இருக்கிறது. மேலும் இவர்கள் பல பொருள்சார் வசதிகள் மற்றும் ஆடம்பரங்களுடன் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். தங்கள் குடும்ப தேவைகளையும் விருப்பங்களையும் மிக எளிதாக நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சூழலாக இந்த அட்சய திருதியை இவர்களுக்கு வழங்குகிறது. சில சட்ட விஷயங்கள் நடுவழியில் இவர்களுக்கு ஏதாவது சிரமம் இருந்தால் அதிலிருந்து நல்லதொரு முடிவு பெற்று அதில் வெளியேறுவார்கள். இப்போது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி நீங்கள் நலமுடன் எந்த சிக்கல்களிலிருந்தும் வெளிவரக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் முழு கவனத்துடனும் அர்ப்பணிப்புடனும் கடினமாக உழைத்தால் இவர்கள் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை அடைய முடியும். இவர்களுடைய பொருளாதார நிலையில் வெற்றி பெற்று உயர முடியும். மேலும் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்கள் முயற்சியில் வெற்றி பெற்று நலமுடனும் மகிழ்ச்சியாக இருப்பது. இதனால் இவருடைய தந்தைகளும் குடும்பமும் நலமுடன் இவர்களை பாராட்டும் மகிழும். அடுத்து கடகம். அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உருவாகும் இந்த யோகங்கள் பலவிதமான யோகங்களால் கடகராசி மக்களுக்கு நம்பிக்கைக்குரிய யோகங்கள் அதிகமான ஒரு நன்மையை தருகிறது. பல விதங்களில் இவர்கள் மேற்கண்ட விஷ்ணு மற்றும் மா லட்சுமியின் ஆசீர்வாதத்தை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இவர்களின் வருமானம் பல மடங்கு பெருகக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் இவர்களின் தொழில் அல்லது வியாபாரத்தில் திடீர் என்று எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. புதிதாக தொழில் தொடங்கும் கடக ராசி மக்களுக்கு அவர்களுடைய எண்ணத்தில் உள்ளவர்கள் இப்பொழுது தொழில் தொடங்கக்கூடிய சூழலை உருவாக்கி தரும். புதிதாக ஒன்றை தொடங்க அட்சய திருதியை முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் இவர்கள் கடகராசி மக்கள் தங்களுடைய புதிய தொழிலை தொடங்கலாம். மேலும் இவர்கள் தங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய குடும்ப உறுப்பினரை சேர்க்கப்படலாம். குடும்பத்தில் திருமணம் நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே கடகராசி மக்களுக்கு இந்த அட்சய திருதியை நல்லதொரு பொன்னான வாய்ப்பை தந்து உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். உங்களுடைய திட்டங்கள் யாவும் வெற்றி பெறும் என்று நீங்கள் நம்பலாம். அடுத்து துலாம் ராசி மக்களுக்கு இது துலாம் ராசி மக்களுக்கு நல்லதொரு செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டம் நிறைந்த பலன்களை தரும் காலமாக இருக்கிறது. துலாம் ராசி மக்களுக்காக ஒன்றுக்கு மேற்பட்ட வருவாய் வரக்கூடிய ஆதாரங்கள் அதிகமாக இருக்கிறது. மேலும் உங்கள் சமூக கௌரவம் மேம்படும். உத்தியோகத்தில் உள்ள இந்த துலாம் ராசி மக்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். சமீபத்தில் திருமணம் செய்த இந்த துலாம் ராசி மக்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் வாழும் உங்கள் சமூகத்தில் நல்லதொரு மரியாதையும் மதிப்பும் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தினரையும் அதனால் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி குடும்பத்துடன் உறவுகள் உறவுகளுடனும் வெளியே வெளியூர் செல்வதற்கும் சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சென்று யாவரும் மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய சூழல் இந்த நேரத்தில் நீங்கள் அனுபவித்து மகிழலாம். அடுத்து தனுசு ராசி மக்களுக்கு அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு ராசி மக்களின் வாழ்வில் நல்ல காலங்களின் ஆசீர்வாதங்களை தூண்டும் தன்மையில் இந்த யோகங்கள் யாவும் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தனுசு ராசி மக்கள் இந்த நல்ல யோகங்களுக்காக அட்சய திருதியை நாளுக்கு பிறகு உங்கள் வங்கி கணக்கு மற்றும் பாக்கெட்டுகள் நிரம்பி வழியும் பணத்தாலும் செல்வத்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் யாவும் ஈடேறும். சொந்த வியாபாரம் செய்யக்கூடிய இந்த தனுசு ராசி மக்கள்கள் நிறைய சம்பாதிப்பார்கள். வியாபாரத்தில் தொழிலில் இருக்கும் தனுசு ராசி மக்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழிலை விரிவுபடுத்தி மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இப்போது நீங்கள் பணத்தை சேமிக்கக்கூடிய தன்மையில் நீங்கள் இருப்பீர்கள். தங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்கள் மகிழ்ச்சியும் அதனால் அதிகரிக்கும். தனுசு ராசி மக்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் எல்லா வகையிலும் சாதகமான சூழ்நிலையை நீங்கள் பெறுவீர்கள். இருப்பினும் உங்கள் எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய புத்திசாலித்தனமான செயல்பாடு செயல்பட வேண்டிய அறிவுறுத்தல் வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து உங்களுடைய நுட்ப அறிவை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய ஆதாயத்தை பெற வேண்டிய சூழலும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் எங்கிருந்தோ நல்ல செய்திகளை நீங்கள் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மேலும் சிறந்த சலுகைகளையும் நீங்கள் பெறுவதற்குண்டான அமைப்பும் இருக்கிறது. இதே நேரத்தில் உங்கள் நிலுவையில் உள்ள பணத்தை நீங்கள் எப்படியும் பெறக்கூடிய தன்மை இருக்கிறது. அது உங்களை வந்து அடைவதற்குண்டான சூழலான ஒரு கிரக அமைப்பு வலுவான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் உணரலாம். இதுவரை உங்களுக்கு தனுசு ராசி மக்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருந்திருந்தால் அவை யாவும் இந்த நேரத்தில் அட்சய திருதிக்கு நேரத்தில் உங்களை வந்து அடையும் என்று நீங்கள் தைரியமாக நம்பிக்கையுடன் இருக்கலாம். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.